வணக்கம். கிரிஷ் கட்டிடம் தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. கொழும்பு கோட்டை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் அறுபது மாடிகளை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ள கிரிஷ் கட்டிடத்திலிருந்து அபாயகரமான கட்டுமான பொருட்களை இரண்டு வாரங்களுக்குள் அகற்றுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குறித்த கட்டிடத்திலிருந்து எந்த ஒரு பொருளும் கீழே விழாத வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் அவற்றை அகற்றுமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். அதே நேரம் குறித்த கட்டுமான பொருட்களை அகற்றும் போது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஏதேனும் சூழ்நிலை உருவாகுமாயின் அதனை தவிர்க்கும் வகையிலான உரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் கிரிஷ் கட்டட நிறுவனத்தின் பணிப்பாளர் சபைக்கு நீதவான் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில் குறித்த நிறுவனத்தின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் குழாம் ஐம்பத்தைந்து நாட்களுக்குள் அவற்றை அகற்றுவதற்கான வேலைத்திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறது. அதே நேரம் இந்த பணிகளை இரவு நேரத்தில் வீதியை பயன்படுத்துகின்றவர்களுக்கு இடையூறுகள் குறைந்த வகையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினருக்கு அறியப்படுத்தியுள்ளதாக நீதிமன்றத்திற்கு அந்த நிறுவனத்தின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் குழாம் தெரிவித்திருக்கிறது. உரிய நேரத்தில் வரியை அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்திருக்கிறார். மதுவரி அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் முறையான முறைமை ஒன்றை பின்பற்றுமாறு உரிய அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்திருக்கிறார். மதுவரி திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளோடு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு பணிப்புரை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதிகாரிகள் தமது அதிகாரங்களை பயன்படுத்தி சட்டத்திற்கு முரணான விடயங்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சட்டத்தை அமல்படுத்துவது அவசியம் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கிறார். அத்தோடு உரிய நேரத்தில் வரியை அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு அவர் பணிப்புரை விடுத்திருக்கிறார். இதனிடையே மதுவரி அறவிடுவதில் காணப்படும் சிரமங்கள், அதில் இடம்பெறும் முறைகேடுகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அத்தோடு அறவிடப்பட வேண்டிய வரியை அறவிடுதல், கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனங்கள் மற்றும் வரி வசூலிக்க முடியாத நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்களை தடை செய்தல் போன்ற முறைமைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.